உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பன்றி கொழுப்பும் மாட்டோடைய கொழுப்பும் வந்து கலந்து தான் அந்த பிரசாதம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க.
கடவுளுக்கு பேர் சொல்லி அது அந்த லட்டுக்குள்ளே யாரெல்லாம் கலக்கினாங்களோ அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருந்தால் தண்டனை உண்டு. இது யாரையோ பழிவாங்க, யாரையோ இனிமேல் ஜென்மத்துக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சு செய்யப்பட்ட கபட நாடகம்.
ஸோ இதுக்குள்ள ஒரு
சும்மா நம்ம முடிது கொடுத்துட்டு வந்துடுறோம், காசை கொடுத்து 300 ரூபா கட்டி முடியை எடுத்துட்டு வந்துடுறோம், மொட்டை அடிச்சுட்டு வந்துடுறோம். திருத்தணியில் திருப்பதி திருப்பதி சென்டரெல்லாம் எடுத்தவன் மிகப்பெரிய கோடீஸ்வரன்.
திருப்பதி வந்து யாரு போகணும் யாரு போகக்கூடாது அப்படிங்கிற சில ஜாதக அமைப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சந்திரன் நீசம் அடைஞ்சிருந்தாலோ சந்திரன் உச்சம் அடைஞ்சிருந்தாலோ அந்த மலைக்கு பௌர்ணமி காலகட்டத்தில் போகணும்.
கிட்டத்தட்ட 5 வருடங்களா இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா இது ஏன் யார் மூலியமாவும் வெளியில வரல?
ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஒரு சைக்கோ வைப்பான். இந்த ஐயர் கூட்டத்துக்குள்ளேயும் ஒரு சைக்கோ வந்துருக்கானுங்க. நான் வந்து விளையாட்டுத்தனமாக செஞ்சுட்டேன், நான் வந்து தெரியாமல் பண்ணேன், ஒரு மொக்கையான ஒரு பதில் வரும்.
இவ்வளோ பேருக்கு மத்தியில இந்த ஒரு விஷயத்த யார் ஒருத்தர் தைரியமா செஞ்சிருப்பாங்க?
ஒரே ஒருத்தன் தான் இது பண்ணியிருக்கணும். அந்த ஒருத்தன் வந்து சேட்டிசிமாக இருந்திருக்கலாம். அதை கெட்ட நேரம் அந்த பெருமாளுக்கே சோதனை காலம் வந்து விட்டது. இப்போ வரும்போது மதியம் நியூஸ் என்ன தெரியுங்களா? பழனி அப்போ பஞ்சாமிர்தம் கை வைப்பாங்க.
பழனி பஞ்சாமிர்தம்
அடுத்து வந்து இருக்கலையே நம்பர் 1 வந்து இருட்டுக்கடை அல்வா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் மற்றும் டைரக்டர் பொன்முடி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கு.
ரீசெண்டாக எங்களை அதிகமாக பாதிச்ச ஒரு விஷயம் இந்த tirupati laddu தான் சார். ஸோ அதிகமான ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து சந்திச்சிருச்சு. ஸோ அப்படி பக்தர்களுக்கு வழங்கக்கூடிய பிரசாதத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்றி கொழுப்பும் மாட்டோடைய கொழுப்பும் வந்து கலந்து தான் அந்த பிரசாதம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ மக்கள் வந்து ஒரு நம்பிக்கையா தெய்வம் தான் நமக்கு துணை அப்படின்னு போகக்கூடிய ஒரு இடத்துல இந்த மாதிரியான விஷயம் நடந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் பயங்கரமான சிவபக்தன். இப்போ எங்கள் கூட ஐயாசாமி சார்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஸர் கூட நான் இருக்கேன்.
ம்
அப்போ என்னோடய காலகட்டம் வந்து ரொம்ப கஷ்டப்படுற காலகட்டம்.
ம்
அவர் வந்து ஒவ்வொரு வருடமும் அங்கே போய் பிரார்த்தனை பண்ணுறதுக்காக ஒரு கேங்கோடு போவாங்க.
ம்
குறிப்பிட்ட ஆடி மாதத்துல தான் போவாங்க. பயங்கர கூட்டமாக இருக்கும். அப்போது அதில் வந்து ஸ்பெஷல் தரிசனமெல்லாம் வாங்கி டிக்கெட்டெல்லாம் முதலையே ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே எல்லாம் பிளான் பண்ணுவாங்க. ஆனால் அவர் எனக்கு என்னென்னா, திருப்பதி மலை மேலே நடந்து போனால் பஸ்ஸில் போனால் வாந்தி வரும், ஜீப்பில் போனாலும் வாந்தி வரும்.
ஓ ஓகே. இந்த மலை ஏறும்போது பிரச்சனைகள்.
அப்போ அது பித்தம், என்னோட உடம்பு பித்த உடம்பு, வாதம் பித்தம் கபம் மாதிரி எனக்கு பித்த உடம்பு.
ஓகே. ம். ம்.
இப்போ நாங்கள் கீழேருந்து நடந்து போவோம். அந்த மலையை கீழேருந்து எப்போ போனாலும் நடந்து போவோம். அவர் வெளியில், நான் வெளியில் நின்றுக்குவேன், அவர் போய் உள்ளே போய் கும்பிட்டு வந்துடுவார். இப்படியே நடக்கும்.
ம்.
பல மாதங்கள் பல வருஷங்கள் நடந்தது போகும்போதெல்லாம். ஒரு தடவை என்ன ஆகுது, மூணாவது தடவை நாலாவது தடவை போகும்போது என்னையும் உள்ளே கூப்பிடுறாரு, வாங்க ஒரு ஸ்பெஷல் தரிசனம்.
ம். ஓகே.
நான் சிவபக்தங்க, நான் எதுக்குங்க வந்துட்டு, நீங்கள் வாங்க எங்கள் கூட, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, அந்த லட்டு சாப்பிடுவேன்.
ம்.
நீங்கள் எதுக்கு சொல்ல வரேன்னா, வெளியில் வந்துடும் லட்டு கொடுப்பாங்க.
ஓகே. ஆ.
அப்போ ஸ்பெஷல் லட்டு, இப்போ கல்யாண லட்டு வகை வகையாக கொடுப்பாங்க.
ம். ஆமா.
அது சாப்பிட்றதுக்காக ஒரு கேங் வரும். இப்போ நம்ம போனாவே ஒரு 4 லட்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா யாரு போனாலும் லட்டு மறக்காம வாங்கிட்டு வாங்க அப்படின்றதானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாம், கீழே இருக்கிற லட்டு விட மேலே இருக்கிற லட்டு தான் ரொம்ப பவர்ஃபுல்.
ம்.
கீழே திருப்பதி கீழேயும் லட்டு விற்குவாங்க, அவ்வளோ இது விசேஷமாக இருக்காது.
ம்.
அங்கே செஞ்சால் மட்டும்தான் அது நல்லது அப்படின்னு இது வந்து எங்கள் அம்மா காலத்துலேயும் பேசப்பட்டிருக்குது, எங்கள் காலத்துலேயும் வருங்காலத்துலேயும் நடந்தது. எனக்கு என் சப்ஜெக்ட்டுக்கு வேணுங்க. உள்ளே போயாச்சு, உள்ளேயும் கூட்டிகிட்டு போவாங்க.
<laughs> ஓகே.
போனால் அங்கெல்லாம் எழுத்துக்கள்லாம் தமிழ் எழுத்து இருக்குது. நிறைய விஷயங்கள் நான் என் கூட வந்து ஒரு தமிழ் ஆசிரியர் ப்ரொஃபஸர் ஐயாசாமி சார்னு சொல்லிட்டு, அவர்னால தான் இன்றைக்கி நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னா, அவர் வீட்டில் நான் தங்கி எனக்கு நிறைய உதவிகள் செஞ்ச காலகட்டம்.
ம். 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 ஓகே.
அப்போது அவர் சொன்னதுக்காக நம்ம தட்டக்கூடாது, அவருக்கு பாதுகாப்பாக நம்ம இருக்கணும். கூட போய் உள்ள வரைக்கும் போயாச்சு.
ம்.
அப்போது ஏதாவது ஒன்று வேண்டணுமே அப்படின்னு சொல்லும்போது ஒரு குழந்தை வந்து, அவங்க அப்பா வந்து 2 குழந்தைய கூப்பிட்டு வந்தார்.
ம்.
ஒரு குழந்தையை தூக்கிட்டார், இன்னொரு குழந்தையை தூக்காமல் அது துடிக்குது.
ம். ம்.
நான் என்ன பண்ணுறேன், அந்த குழந்தையை காட்டிட்டு அந்த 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 கடைசி லைன், அதுக்கப்புறம் வெளியில் அனுப்பி விட்டுருவாங்க.
ஓகே. ஆ.
அப்போ நான் என்ன பண்ணுறேன், வச்சுட்டு ஒன்று கேட்குறேன், நீ பயங்கரமான சக்தி வாய்ந்த சாமியாக இருந்தா நான் நின்று கும்பிட வச்சுடு, அனுப்பக்கூடாது, நில்லுன்னு சொல்லணும்.
ம். ஓகே.
அப்போ உன்னோட சக்தி எப்போ இவ்வளோ டிஃப்ரெண்ட், இந்த கேமராவுக்கும் நம்மளுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டோ அவ்வளோ தூரத்தில் நான் வேண்டுறேன்.
ஓகே.
பக்கம் போயாச்சு. அந்த ஜெயகண்டி ஜெயகண்டின்னு தள்ளுவாங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்தாச்சு.
ஆ.
என்னை கூட்டிகிட்டு போனவே தள்ளி விட்டாச்சு.
ம்.
வாங்க நின்னது போதும் வாங்க அப்படிங்க. கையெடுத்து கும்பிட்டு போப்பா அப்படிங்காங்க. ஒரு ஆள் அந்த மூலையில் நின்றுட்டு இருந்தவர் கையெடுத்து கும்பிட்டு போ, இல்லைன்னா போகாதேன்னு நின்று நிற்க வச்சுட்டாங்க.
ம். ஓகே. ஓகே.
சாக்கு. நான் சிவபக்தன், சிவனை தவிர்த்து வேறு எந்த சாமியும் கையெடுத்து கும்பிட்டது அப்போ மாட்டேன். கையெடுத்து கும்பிடுன்னு சொல்லி நிற்க வச்சுட்டாங்க. எப்போ நீ சொல்கிற கையெடுத்து கும்பிடு அப்போ போன்ட்டாங்க.
ம்.
இப்போ மிகப்பெரிய சாக்கு கையெடுத்து கும்பிட்டு வந்தேன். எதுக்கு இது சொல்ல வரேன்னா, அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருந்தால் கடவுளுக்கு பேர் சொல்லி அது அந்த லட்டுக்குள்ளே யாரெல்லாம் கலக்கினாங்களோ, யாரெல்லாம் இதை வெளியில் கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்களோ, யாரெல்லாம் துடிக்கிறாங்களோ அவமானப்படுத்த தண்டனை உண்டு.
ம் ம் இப்போ இது ஆக்சுவலா நம்ம வந்து இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையானாலும் அந்த திருப்பதி ஏழுமலையான பார்த்துட்டு தரிசிச்சுட்டு லைன்ல நின்று லட்டை வாங்கி நம்ம ஆசையா சாப்பிட்ட பக்தர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க கிட்டத்தட்ட. ஸோ அப்படி அத்தனை பேருக்குமே வந்து
இது சமீபத்தில் தான் நடந்திருக்கும், ஆதியிலலாம் நடந்திருக்காது. ஏதோ இந்த குறிப்பிட்ட காலம் ஒரு ஆள் தான் நடந்திருக்குது.
இந்த 5 வருட பீரியட்ல வந்து நடந்ததா சொல்லியிருக்காங்க.
என்னன்னா, இது ஒரு யாரையோ பழிவாங்க,
ம் ம்
யாரையோ இனிமேல் ஜென்மத்துக்கு வரக்கூடாதுன்னு நினச்சி அவங்களுக்குள்ள ஒரு போட்டியில் இது செய்யப்பட்ட ஒரு கபட நாடகம்.
ம் ஓகே. ஸோ இதுக்குள்ள ஒரு அரசியல் காரணமாக இருக்கு.
மிகப்பெரிய ஏங்க முடி இருக்குது இல்லைங்க, அந்த முடியை வந்து நீங்கள் காணிக்கை செலுத்தி எல்லா கோயிலையும் காணிக்கை செலுத்துறீங்க.
ம்
அந்த கோயிலோட டெண்டர் எவ்வளோக்குன்னு நினைக்கிறீங்க?
எவ்வளோ இருக்கும் எனக்கு தெரியல சார்.
சும்மா நம்ம முடியுது கொடுத்துட்டு வந்துடுறோம், காசை கொடுத்து 100 ரூபா கட்டி முடியை எடுத்துட்டு வந்துடுறோம், மொட்டை அடிச்சுட்டு வந்துடுறோம்.
ம் ஆனா கோடிக்கணக்குல அது போகுது.
பயங்கர கோடி. அதில் மிகப்பெரிய அரசியல் இருக்குது.
ஓகே.
பழனியில், திருத்தணியில், திருப்பதி டெண்டரெல்லாம் எடுத்தவன் மிகப்பெரிய கோடி சார், சாதாரண ஆள் எடுக்க முடியாது.
ம் ம் ஓகே.
இந்த முடி எங்கெங்கெல்லாம் போகுது. அது மாதிரி இந்த லட்டுக்கும் மிகப்பெரிய அரசியல் இருக்குது. அந்த அரசியல் அளவாக பண்ணிக்கிட்டால் நல்லது, அதிகமாக பண்ணால் கடவுள் சும்மா இருக்க மாட்டார்.
ம் ஓகே.
அதுக்கு அதை விட அவருக்கு ஒரு அரசியல் தெரியும். யாரை வளர்த்தி விட்டாங்களோ, யாரை ஏற்றி விட்டாங்களோ இறக்கவும் தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பாக.
அந்த அரசியல் நிறுத்திக்கிட்டா நல்லது.
ஓகே. ஸோ இதுல இன்னொரு விஷயம் முக்கியமாக பார்க்கப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாசம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்துல பெருமாளுக்கு ரொம்பவே உகந்த நாளாக நம்ம பார்க்கப்படுது இந்த சனிக்கிழமை.
இந்த மாதமே கூட்டம் அள்ளும்.
கண்டிப்பா இந்த பிச்சுக்கோ. கண்டிப்பா இப்ப வந்து நிறைய பேர் வந்து திருப்பதி போய்கிட்டே தான் இருக்காங்க திரும்பவும் பெருமாளை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ஆமாவா, எவ்வளோ புலி அங்கே இப்போ சிறுத்தை வருது, அடிச்சு கொண்டுன்னு சொன்னாங்க.
ம்
அதுக்காக கூட்டம் நின்றுடுச்சா?
கிடையாது.
அந்த அவரோட பக்தர்கள், அவரோட இப்போ நானே சிவபக்தனாக இருந்து அதுக்கப்புறம் வருட வருடம் அவர் இருக்க வரைக்கும், ஐயாசாமி சார் உயிரோடு இருக்க வரைக்கும் நான் திருப்பதி மலை ஏறிட்டு தான் இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறமும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஏறிட்டு இருந்தேன்.
திருப்பதி வந்து யாரு போகணும் யாரு போகக்கூடாது அப்படிங்கிற சில ஜாதக அமைப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்களும் ஜோதிடரும் கூட, ஸோ ஜோதிடம் வந்து நிறைய விஷயங்கள் கத்துட்டு இருக்கீங்க. அப்படிங்கிறப்போ இந்தந்த கிரக அமைப்புகள் இருக்கிறவங்க இல்லை சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து திருப்பதி வந்து போகாதீங்க, ஒரு மிகப்பெரிய நஷ்டத்துல கொண்டு போய் விடும். திருப்பதி போனா ஒரு சிலருக்கு மட்டும்தான் திருப்பம் வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. அது உண்மைதானா?
எல்லாத்துக்குமே திருப்பம் வரும், லைட்டாக வரும், வராமல் எல்லாம் இருக்காது.
ம்
திருப்பதி போய் கஷ்டம் வரும்போதெல்லாம் திருப்பதிக்கு போவாங்க.
வந்தோன்னே கொஞ்சம் பிஸ்னஸ் பிஸியாகும்.
ம்.
சந்திரன் நீசம் அடைஞ்சிருந்தாலோ சந்திரன் உச்சம் அடைஞ்சிருந்தாலோ அந்த மலைக்கு பௌர்ணமி காலகட்டத்தில் போகணும்.
ம்.
நீங்கள் போய் ஒரு சந்திராஷ்டம அன்னைக்கு போய் கும்பிடவோ, இல்லை உங்கள் திதி தப்பான திதியில் போய் கும்பிடவோ, இல்லை ஏதோ ஒரு நேரம் போனோம் கிடச்சிது டிக்கெட் கிடச்சிது போய் நீங்கள் வெளியே நின்று கூட கும்பிட்டு வரலாம்.
ம். ம்.
ஆனால் கீழேருந்து மேலே வரைக்கும் நடக்கணும்.
ஓகே.
அப்போ தான் தோஷம் போகும். சும்மா நீங்கள் ராஜபோகமாக இருந்து நல்ல காரெல்லாம் வசதியெல்லாம் எடுத்து அங்கே போய் ரூமை போட்டு அதுக்கப்புறம் சாவகாசமாக டிக்கெட்டுக்கு ஒரு 5000 ரூபா கொடுத்து இல்லை பிளாக்கில் வாங்கி போய் நின்று கும்பிட்டதுனால எல்லாம் யோகம் வந்துடாது, பிளாக்லேயே போயிடும்.
ம். ஓகே. ஸோ இப்போ தீவிரமான பெருமாள் பக்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் காலங்காலமாக சைவத்தை தான் நாங்கள் வழிமுறையாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த லட்டு விஷயம் எங்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. ஸோ அதில் வந்து இந்த மாதிரியான கொழுப்புகள்லாம் கலக்குறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சு. நாங்கள் ஒரு வேளை பெருமாளுக்கு ஏதோ இந்த மாதிரியான தீட்டுகள் வந்து நேர்ந்துச்சு அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணணும் ப்ராப்பராக அப்படிங்கிற சில விஷயங்கள் இருக்குல்ல சார், என்ன பண்ணணும் சார்?
ஒரு கோயிலில் ஒருத்தன் வந்துங்க சூசைட் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
கோயில் முன்னாடி போய் சூசைட் பண்ணிடுறான், இனிமேல் இந்த வாழ்க்கையை வேண்டாம், இந்தியாவில் நடந்தது.
ம். ம்.
அப்போ அந்த கோயிலை திருப்பி ரெடி பண்ணுறதுக்கு பல மாதங்கள் ஆகும்.
ம்.
பல புண்ணிய ஸ்தலம் பண்ணி பூஜை பண்ணி அப்புறம் நிறைய, அதாவது ஒருத்தன் கோயிலுக்கு முன்னாடி போய் இறந்ததுக்கு அது மாதிரி இந்த லட்டை யாரெல்லாம் பிளான் பண்ணி இவங்களை அவமானப்படுத்தணும், லட்டையே திருப்பதிக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்துறது தானே இது.
ஓகே. ம். ம்.
அப்போ உடனடியாக அவங்க வந்து அதுக்கு பெரிய கமிட்டி இருக்குது, அவங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க.
ம்.
நான் ரெடி பண்ணி அதுக்குண்டான காரணத்தை கண்டுபிடித்து இப்போ இந்த மாதம் போகிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு ரெமடியோடு தான் அவங்க பூஜை புனஸ்காரமெல்லாம் ஆல்ரெடி அவங்க தான் சாஸ்திரத்தையே அதிகமான மந்திரம் ஓதக்கூடிய இடம் எதுனா திருப்பதி மலையில தான் அதிகமான மந்திரத்தை சொல்லக்கூடிய இடங்கள்.
ஓகே.
அது எவ்ரி 1 ஹவருக்கு பூஜை நடந்துட்டு இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக அது நான் செஞ்சு முடிச்சு வைப்பாங்க,
ஓகே. ஸோ இந்த கோவிலுக்கான ஆகம முறைப்படிகள் அப்படிங்கிறது சில விஷயங்கள் இருக்கு.
பண்ணுவாங்க.
ஸோ அதை ஃபாலோ பண்றப்போ வந்து இந்த இவ்வளோ பெரிய விஷயம் கிட்டத்தட்ட 5 வருடங்களா இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா இது ஏன் யார் மூலியமாவும் வெளியில வரல, ஏன் இது வெளியில சொல்லப்படலை, ஏன் இப்படி ஒரு விஷயத்தை இவங்க பண்ணாங்க உள்ளுக்குள்ள அப்படிங்கிற நிறைய கேள்விகள் நம்மளை சுத்தி நடக்குது. அதுவும் ஒரு கோவில் அப்படிங்கிற மக்களுடைய நம்பிக்கையின் மீது இவ்வளோ பெரிய ஒரு பெரிய அடியா விழுந்தது. ஸோ இது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆயிலியும் கேட்டை ரேவதின்னு 3 நட்சத்திரம் இருக்குதுங்க.
ம்.
27 நட்சத்திரத்துலேயே ரொம்ப மோசமான நட்சத்திரத்தில் அதுவும் ஒன்று.
ம்.
சாஸ்திரம் சொல்லுது. அனுபவ ரீதியாகவும் நான் கேட்ட நட்சத்திரக்காரனால ஒரு சைக்கோ, பாதி சைக்கோ.
ஆயிலி நட்சத்திரம் 2 பேர் அமாவாசையிலையோ இல்லை பௌர்ணமியில பிறந்தவங்க மட்டும்தான் தப்பிப்பாங்க.
ம். ஓகே.
சில சந்திரன் வந்து உச்சம் அடைஞ்சு அது போய் 12ஆம் இடமோ மறைவுஸ்தானமாவோ இல்லை 8ஆம் இடமாவோ 7ஆம் இடமோ லக்னத்துக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு சைக்கோ வைப்பான்.
ம். ம்.
இந்த ஐயர் கூட்டத்துக்குள்ளேயும் ஒரு சைக்கோ வந்திருக்கானுங்க.
ம்.
தப்பான ஒரு கல்பெட்டு இருந்திருக்கான்.
ம்.
ஒரு மன உளைச்சல் உள்ள ஒரு ஆள் கண்டிப்பாக உள்ளுக்குள்ள இருக்கும். இது வந்து இப்போ எண்ட் ஆஃப் the டேன்னு சொல்லுவாங்கன்னா, நான் வந்து விளையாட்டுத்தனமாக செஞ்சுட்டேன், நான் வந்து தெரியாமல் பண்ணேன்,
ம். ஓகே.
ஒரு மொக்கையான ஒரு பதில் வரும்.
கண்டிப்பா.
ஒரு சேட்டஸு, ஆமாம், ஒரு ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டவன் தான் இதை பண்ணியிருக்கணும்.
இதுவும் நடக்கும்.
இது பண்ணணும்னு அவசியமே இல்லை.
ம்.
இது மெனக்கெட்டு திருப்பதி கீழேருந்து மேலே வரைக்கும் எடுத்துகிட்டு போய் கொழுப்பை கலக்கு, அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ் தெரியுங்களா?
ம். கண்டிப்பா.
சும்மா போகணுன்னு கொழுப்பு கிடச்சிடாது.
ம்.
போகணுன்னு
அதற்கு பின்னாடி நிறைய பேக்ரவுண்ட்ல நிறைய வேலைகள் பார்க்கணும்.
அவன் என்ன என்ன எவ்வளோ ஊற்றுனா என்ன கண்டென்ட் ஊற்றுனா எதுவுமே யாருமே சொல்ல கிடையாது.
ம்.
அத்தனை கேமரா இருக்குது.
ம்.
எப்படி எங்கே ஊற்றிருப்பாங்க, என்ன மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது வந்து மக்களை திசை திருப்பவும், ஒரு குறிப்பிட்ட ஆட்சியாளரை அவமானப்படுத்தவும், குறிப்பிட்ட அந்த தலைமை நிர்வாகி ஒவ்வொரு கோயிலுக்கு ஒரு நீங்கள் ஒரு எல்லாத்தையும் போட்டிருந்தாலும் ஒரு அதிகாரியை போடுவாங்க.
ம். ஓகே. இப்ப இந்த தேவஸ்தானத்துக்கு சில அதிகாரிகள் இருக்காங்க.
அந்த அதிகாரி யார், அவன் எப்படிப்பட்டவன், என்ன குணமுடையவன், அவன் என்ன இனத்தை சேர்ந்தவன், இதெல்லாம் இருக்குது.
ம். ம். ஓகே.
இதெல்லாம் வெளியில் வரும். இதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக அவன் ஒரு சைக்கோ, அரை சைக்கோவாக இருப்பான், இல்லை முழு சைக்கோவும் கூட இருக்கலாம்.
ம். ஓகே. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு மிகப்பெரிய அதிகமா மக்கள் போய் வணங்குற இடம் திருப்பதி, ஒரு மெயினான பிளேஸ். ஸோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதே மாதிரி அங்க கொடுக்கக்கூடிய ஒரு பிரசாதம் தான் லட்டு. ஸோ அதுலேயே ஒரு மிகப்பெரிய இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கே, இதற்கப்புறம் நம்ம ஒரு கோவிலுக்கு எப்படி நம்பி போறது? ஸோ அங்க கொடுக்குற பிரசாதமாவது நமக்கு உண்மையா இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் வர ஆரம்பிச்சு.
ஆனால் கடவுள் மேலே நம்பிக்கை போட்டு சாப்பிட்லாம், தப்புன்னு கிடையாது.
ம்.
நீங்கள் கண்ணப்பன்னு ஒரு கதையை கேட்டிருந்தீங்கன்னா, ஒரு கண்ணில் ரத்தம் வந்தோடனே தன்னோட கண்ணை பிடுங்கி, ஐயோ சிலைக்கு கண்ணில் ரத்தம் வருதேன்னு சொல்லிட்டு கண்ணை வச்சு, இன்னொரு கண்ணுலேயும் ரத்தம் வந்துதான், உடனே காலை கண்ணிலேயே வச்சு பிடுங்கி வச்சு.
ம். ம். ம்.
ஆனால் இதில் என்ன அர்த்தம்னா, சைவம் அசைவம் எந்த சாமியும் சொல்ல கிடையாது.
ம்.
அசைவமும் சாப்பிட்டு போய் நின்று கும்பிடுற சாமியெல்லாம் இருக்குது.
ம்.
இவங்க வந்து அது ஒரு நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு சைவத்துக்கு ஒரு பெரிய கடவுளாகவும், சைவத்துக்கு ஈக்குவலாக அசைவத்துக்கு ஈக்குவலாக இதை கொண்டு வந்து நிறுத்தணுங்காக அகோரிகளுக்கு, இது ஆக்சுவலாக சொல்லப்போனால் அகோரிகளுக்கு புணந்திங்கக்கூடிய அகோரியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம். ஆ. கண்டிப்பா. ஆ.
அப்போது அங்கேயும் ஒரு சாமி கும்பிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த சைவ மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் யாருன்னா பெருமாள்.
ம்.
அந்த பெருமாளை அவமானப்படுத்த கேவலப்படுத்த அவங்களுக்கும் அதுக்கும் ஒரு கெட்ட நேரமெல்லாம் இருக்குது இல்லை. மீன ராசி
கண்டிப்பா.
அவருக்கு ராகு புத்தியெல்லாம் ராகு வந்து இப்போ மாற்றம் அடைஞ்சிருக்குதுல்ல, ஒரு ஃபேண்டசியாக பெருமாள் வந்து கடகத்துலேயும் சொல்லலாம், மீனத்துக்கும் சொல்லலாம்.
ம்.
மீன ராசிக்காரங்களும் போய் கடகத்தை போய் கும்பிடலாம். துலாம் இவங்க எல்லாமே சந்திரனோட ஆதிக்கத்தை உடையவங்க.
ஓகே.
அந்த மீனத்தில் ராகு இருக்கிறனால கண்டிப்பாக இது ஒரு 15 மாதம் ஓடும். இது
ஓகே. ஸோ இப்போ இந்த ரீசன்ட் டைம்ல இந்த 5 வருடத்துல நாங்க திருப்பதி போனோம். திருப்பதி போய் நாங்க லட்டு வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஸோ நாங்க இந்த தீட்டை கழிக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பக்தர்களுக்கு ஏதாவது நீங்க பரிகாரங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
கடவுளே, இதெல்லாம் கடவுள் கண்டிப்பாக சாப்பிட்டாச்சு.
ம்.
சாப்பிட்டதுனால அதில் நானும் கூட சாப்பிட்ருக்கலாம். போன வருஷம் போயிருந்தேன், லட்டு சாப்பிட்ருக்கலாம்.
ம்.
எல்லா லட்டுலையுமே கலந்துருப்பாங்கன்னு ஒரு நாளைக்கு அங்கே எத்தனையோ கிலோ, அப்போனா அந்த எண்ணெய் எவ்வளோ கொழுப்பு வரணும் தெரியுங்களா?
ம். ம். ம்.
ஒரு டன் வரணும்.
ஆமா.
அப்போ எங்கே போய் இவங்க வாங்கியிருப்பாங்க? ஏதோ கட்டுக்கதையாக ஒரு குறிப்பிட்ட லட்டுக்கு மட்டும், ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மட்டும் கலக்கக்கூடிய ஆளாக இருந்திருக்கணும்.
ம். ஓகே.
இல்லைன்னா நீங்கள் அந்த ப்ராசஸ் பெரிய ப்ராசஸ்.
ஓகே.
நீங்கள் ஒரு தடவை லட்டு செய்ய இடத்துக்கு போய் இன்டர்வியூ சும்மா எடுத்து பாருங்க, ஒரு நம்ம டி நகர் லெவலுக்கு இருக்கும் செய்ய இடமே.
கண்டிப்பா.
அப்போ இது ஏதோ ஒரு பிளான் பண்ணி ஒரு குறிப்பிட்ட லட்டுக்கு மட்டும் பண்ணி அதையும் டெஸ்ட்டுக்கு கொண்டு போய் அதையே பப்ளிசிட் பண்ணி அப்படின்னா ஒரு டன்னு கொழுப்பு வந்து கீழேருந்து டெய்லி போயிட்டு இருந்துருக்கணும்.
ம். ஓகே. ஓகே. கண்டிப்பா இவ்ளோ பெரிய இடத்துல இவ்ளோ பெரிய ப்ராசஸ் நடக்கக்கூடிய விஷயம், அதுலயும் ஒரு பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிரசாதத்துல அவ்வளோ செக்யூரிட்டி இருக்கும் கண்டிப்பா. சிசிடிவி ஃபுட்டேஜா இருக்கட்டும், இல்ல கூட இருக்க ஒர்க் பண்ற ஆட்களாக இருக்கட்டும், இவ்வளோ பேருக்கு மத்தியில இந்த ஒரு விஷயத்தை யார் ஒருத்தர் தைரியமா செஞ்சிருப்பா, யார் இதுக்கான பின்னாடி இருந்து யார் தூண்டி விட்டுருப்பா அப்படிங்கிற பல கோணத்துல வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்கல்ல.
ஏங்க ஒருத்தன் தான் செய்ய முடியும் முடிஞ்சு ஒரு கூட்டமே சேர்ந்து செஞ்சது அப்படின்னா மிகப்பெரிய நடந்திருக்காது.
ம்.
அப்படி நடந்தால் நடக்க வாய்ப்பு இல்லை. ஒரே ஒருத்தன் தான் இது பண்ணியிருக்கணும். அந்த ஒருத்தன் வந்து ஒரு சேட்டசி மாதிரி இருந்திருக்கலாம்.
ம்.
ஒரு ஒரு அதை கெட்ட நேரம்.
ம்.
மீனத்தில் ராகு இருந்தால் கண்டிப்பாக அந்த பெருமாளுக்கே சோதனை காலம் வந்து விட்டது.
ஓகே, அதுவும் புரட்டாசி மாதமே கிட்டத்தட்ட.
<laughs>
ஸோ இதுவுமே எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்கு. ஸோ புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கே உகந்த நாளானா அவருக்கே இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஸோ இந்த புரட்டாசி மாதம் ஏன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குங்கிறது முன்னாடியே டிசைன் பண்ணப்பட்டிருக்கா ஜாதக ரீதியா?
அப்படியெல்லாம் 18 மாசத்துல ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
ஏதாவது ஒரு உலகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கும். இங்கே வந்து இப்போ அதை கவனிக்கத்தக்க எந்த மாதம் சொன்னால் இது வந்து பிஸி, இது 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 வெளியிட்டாங்களே ஒருத்தர்
ம். ஓகே.
ஆதாரமோட வெளியிட்டாங்களா இல்லை இது புயலையா? ஆதாரம்னா அந்த வீடியோ ஊற்றின வீடியோ வேணும், டெஸ்ட் பண்ணிக்கிறோம்.
இல்ல, அதெல்லாம் எதுவும் இல்ல. டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, டெஸ்ட் பண்ண ரிசல்ட் மட்டும் சொல்லியிருக்கிறாங்க.
அதை அது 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 எந்த அளவுக்கு கோர்ட் கேட்கும், நிறைய வேலை இருக்குது.
ம். ம்.
கடைசியில் பார்த்தா ஒரு குறிப்பிட்ட இதில் அப்படின்னு சொல்ல போகிறாங்க.
ஓகே. ஸோ பக்தர்கள் வந்து அது ம்.
பக்தர்கள் எப்பவுமே கடவுளை நம்பி, அது ஒரு சாதாரண சிவன் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த சட்டி வச்சு பிச்சை எடுப்பாங்க.
ம்.
அது என்னன்னா திருவோடு.
திருவோடு.
அந்த திருவோடுன்னா மண்டையோட ஓடு.
ம்.
அது செட், அது தனக்குன்னு கிடைக்கணும்.
ம்.
அகோரியாக போனோம்னா தனக்குன்னு அந்த சட்டி திருவோடு கிடைக்கும், அது செட் ஆகும்.
ஓகே.
அதில் இவங்க யாசகம் கேட்கக்கூடாது,
ஓகே. யாசகம் கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது, தானாக வந்து உழுகணும்.
ஓகே. ஆனா நிறைய கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை வச்சு அவங்க தானே கேக்குறாங்க.
அது பொய், மிகப்பெரிய பொய்.
ஆ.
நீங்கள் போய் ரிஷிகேசில் இதில் தானாக உழுகும்.
ம்.
அவன் பாட்டுக்கு உட்காந்து நின்று ஃபுல்லாக கடவுளை பார்த்து முழிச்சு பார்க்கும்போது அவனுக்கு அகத்தில் கிடைக்கும்.
ஓகே.
அதை வச்சு தான் அவன் சாப்பிட்ணும்.
ம்.
சில டைமில் தப்பானதும் விழுந்துடும், அதையும் அவன் சாப்பிட்டாகணும்.
ம்.
இது விதி.
ஓகே.
அது மாதிரி அவன் எதை நினச்சா அப்படின்னா, கடவுள் எனக்கு இன்னைக்கு இதைத்தான் கொடுத்துருக்காரு, இதைத்தான் நான் வாழணும்னு ஒவ்வொரு அரிசிலையும் அவங்கவுங்க பேர் இருந்தால் தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஓகே. ஆ.
அந்த அந்த லாஜிக்கு தான். அதனால திருப்பதி லட்டுல உனக்கு என்ன விதியோ அது கொடுக்கப்பட்டிருக்குது.
ம். ஸோ இதை நினைச்சு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம்.
அதுதான் ஃபீல் பண்ணவே வேண்டியதில்லை.
ஓகே.
ஃபீல் பண்ண வேண்டியவங்க அதை வெளிவிட்டான் பாருங்க, அவன் தான் ஃபீல் பண்ணிக்கணும், அவன் தான் தடுக்கப்பட்டிருக்கணும், அவன் தான் இத்தனை மக்களோட மன உளைச்சலுக்கு ஆயிடக்கூடாது.
ம். ஓகே.
நாம் வந்து இது இன்னும் கொஞ்சம் மறைமுகமாகவே இதை யாரெல்லாம் பண்ணியிருக்கான்னு கண்டுபிடிச்சி கலையை எடுத்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணி இருந்திருக்கணும்.
ஓகே. ஸோ ஆந்திரா ஆ.
இதில் ஒரு சுகம் கண்டான் பார்த்தீங்களா, இதை காமிச்சு ஒரு சுகம் கண்டாங்களே, அது மிகப்பெரிய தவறு.
கண்டிப்பா. ஓகே. ஸோ இப்போ ஆந்திராவில் ஒரு முக்கியமான ஒரு கோவில் திருப்பதி தேவஸ்தானம். ஸோ இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் நடந்திருக்கு. ஆனால் இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் நிறைய பிரபலமான கோவில்கள் இருக்கு. அதற்கும் நிறைய பிரசாதங்கள் வழங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஸோ மேபி ஃபியூச்சர்ல இதுவும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா மாறும்.
நியூஸ் வந்துருச்சுங்க. இப்போ என்ன, இப்போ வரும்போது மதியம் நியூஸ் என்ன தெரியுங்களா?
இப்போ ரீசனா வந்து ஓகே. என்ன?
இனி வந்து பழனி அப்போ பஞ்சாமிர்தம் கை வைப்பாங்க.
பழனி பஞ்சாமிர்தம். ஓகே.
அடுத்து வந்து இதுக்குள்ளேயே நம்பர் 1 வந்து இருட்டுக்கடை அல்வா.
ம்.
அல்வாலையும் இது என்ன கலந்து ஏன் அவன் அந்த அல்வா மட்டும் வாங்கி டேஸ்ட் ஆகுது, அதுலேயும் கலந்து சொல்ற ஏங்க சொல்லாமல்ல, ஆதாரபூர்வமாக காமிக்கணும்.
ம். ஆனா அதுல நெய் தானே கலக்குறாங்க. ஓகே. ம்.
வாய்விட்டு பொருளை கலப்பதற்கு என்ன வந்தது?
ஸோ இப்போ ரீசெண்டாக நீங்கள் பக்தர்கள் யாராவது பார்த்துக்கிட்டு இருக்க வியூவர்ஸ் யாராவது இந்த 5 வருடங்களில் வந்து திருப்பதிக்கு போயிருந்து லட்டு வாங்கி சாப்பிட்ருந்தீங்க, இல்லை உங்களோட ரிலேஷன் இல்லை ஃபேமிலிஸில் யாராவது கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்கன்னா ஐயோ சாப்பிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. இது எதுவுமே வந்து உங்களுக்கு பிரச்சனையாக இருக்காது. கடவுளும் உங்களை தண்டிக்க மாட்டார் அப்படிங்கிற இந்த ஒரு நேர்காணல் நமக்காக கொடுத்த பொன்முடி சார் மிக்க நன்றி சார். நிறைய விஷயங்கள் எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.